இந்த பையில பாருங்கள், இந்த பையன் இருக்க சைஸுக்கு நீ இனிமேல் வாழ்க்கையில் நைட் வேலையே பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சிறப்பான சம்பவம் என்னை ஒன்று பண்ணி விட்டார். என்னென்னா, ஹோண்டா சைனு எப்போயுமே நாங்கள் நைட் வேலைக்கு தான் எடுப்போம். இந்த வண்டி பிக்கப் இல்லை, காலையில் எடுத்தால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கஸ்டமர் விட்டுருந்தாரு. நான் கார்பெட்டர் கழுவிட்டு ஏர் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணுறது வழக்கம். நானும் அதே மாதிரி என்ன பண்ணேன், கார்பெட்டர் க்ளீன் பண்ணிட்டு புல்லு கில்லு எல்லாமே போட்டு மாட்டி முடிச்சுட்டு வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். புகை அடிக்குது, வண்டி துப்புராவே நகரல. என்னடா இப்படின்னு வேலை பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஆகி போச்சுன்னு மறுபடியும் கார்பெட்டர் க்ளீன் பண்ணேன், ஆகலை. சரி பொலியூஷனு வால்வு டேப்பட்டு எல்லாத்தையும் பார்த்தேன். பார்த்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன், ஆகலை. சரி காயில் எல்லாத்தையும் செக்கப் பண்ணிடுவோம் அப்படின்னு செக்கப் பண்ணேன், அப்பயும் வண்டி ஆகலை. மணியை பார்த்தேன் நாலு. சரி போட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். காலையில் என்ன பண்ணேன், கஸ்டமர்கிட்ட ஏன் வண்டியை கொடுத்து விட்டேன். நான் நைட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த உள்ளே இருக்க பின்னு, அதே மாதிரி வால்வு அந்த சிலேடு டயக்ராமு இதுதான் உடஞ்சிருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த சோக்கு சோக்கை நான் நைட்டு கழட்டையில் லைட்டு வெளிச்சத்துக்கு தலைவர் உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் மொத்த ஏர் போகிற அந்த மொத்ததையுமே லாக் பண்ணி விட்ருக்காரு இந்த இடத்துல இருந்து. இதனால் என்னாச்சுன்னா வண்டி துப்பாவே நகரில், வண்டி ஸ்டார்ட் ஆகுது, திருகவே முடியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. நானும் என்னென்னமோ யோசிச்சு சரி கார்பெட்டரையும் மாற்றிடுவோம் அப்படின்ற லெவலுக்கும் போயிட்டேன். லாஸ்ட்டில் காலையில் பொறுமையாக பிரித்து பார்க்கையில தான் தெரியுது தலைவர் லைட் வெளிச்சத்துக்கு உள்ளே போயிருந்திருக்காரு. சரி நானும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கஸ்டமர் கையில் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நடந்திருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.